ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தை மகிழ்ச்சியின் ஞாயிறாக நாம் கொண்டாடி கொண்டிருந்தோம். திருவருகை காலத்தினுடைய இறுதி வாரத்தில் இருக்கக்கூடிய நாம் இன்னும் 2 நாட்களிலே குழந்தை இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாடி அகமகிழ்ந்து பாடுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இந்த நாளிலே இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு முன்னிறுத்துகின்ற விஷயம், நம்பிக்கையோடு மெசியாவை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைத்துக் கொள்வான். விசுவாசியே ஒருபோதும் பதறாதே. இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு முதலில் தேவைப்படுவது என்ன? நம்பிக்கையோடு கூடிய ஜெபம், நம்பிக்கை பயணம். அந்த நம்பிக்கை பயணத்திலே சற்றும் பிதறாமல், சற்றும் சோர்வடையாமல் ஆண்டவரை நோக்கி என்னால் நடக்க முடியுமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் தன் சீடர்களோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று அவர் கரையிலிருந்து தன்னுடைய சீடர்களை நோக்கி அவர் நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது முதலிலே சீடர்கள் பயந்து போகிறார்கள். ஐயோ பேய் என்று சொல்லி அலறுகிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொல்கிறார். பேதுரு ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, கடலில் நடந்து வருபவர் நீர்தான் என்றால் எனக்கும் ஆணையிடும், எனக்கும் கட்டளையிடும், நானும் கடல் மீது நடந்து வர எனக்கு ஆசீர்வதியும் என்று கேட்டபோது வா என்று குறிப்பிடுகின்றார். பேதுரு கடல் மீது நடக்கின்றார். எந்த அளவுக்கு? எப்போது பேதுருவின் பார்வை இயேசுவின் மீது இருந்ததோ அந்த நேரம் வரை பேதுருவுக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை, எந்த ஒரு துன்பம் இல்லை. ஆனால் எப்போது தன்னை பார்த்தாரோ அப்போது மூழ்கி போயினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை பயணம் என்பது கடவுளை நோக்கிய பயணம். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, விசுவாசத்தை தொடங்கி வைத்தவரும் அதை நிறைவு செய்வருமான இயேசுவின் மீது நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டுமாம். விசுவாசத்தோடு இருக்கிறோமா, அல்லது ஏனோ தானோ என்று இந்த ஆலயத்திலே நாம் கூடியிருக்கின்றோமா? ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலி, கத்தோலிக்க கிறிஸ்தவன் நான் இந்த நாளிலே திருப்பலியிலே கலந்து கொள்ள வேண்டும் அல்லது திருப்பலிக்கு செல்ல வேண்டும், பங்கெடுக்க வேண்டும் என்ற அந்த மனநிலையில் வந்தோம் என்றால் கடவுள் நம்மை விட்டு விலகி நிற்கின்றார். கடவுள் நம்மை விட்டு விலகி நிற்கின்றார். எதற்காக கடவுள் நம்மை விட்டு விலகி நிற்கின்றார்? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மட்டுமே ஆண்டவருடைய அருகில் நிற்க முடியும் நம்பிக்கையோடு. என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அந்த நம்பிக்கையின் பயணத்தை தான் இன்றைய நாளிலே நமக்கு வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு முன்னிறுத்துகின்றது. முதல் வாசகத்திலே மீகா இறைவாக்கினர் இஸ்ராயேல் மக்களுக்கு நற்செய்தி உரைத்ததை நாம் வாசிக்கின்றோம். இந்த இஸ்ராயேல் மக்கள், யூத நாட்டு மக்கள், அவர்கள் செய்த தவறு என்ன? கடவுளை மறந்து போனார்கள், கடவுளை விட்டு விலகி போனார்கள், உடன்படிக்கையின்படி வாழவில்லை. ஆனால் கடவுள் அவர்களை விட்டு விலகவில்லை. கடவுள் அவர்களை விட்டு விலகவில்லை. பல நேரத்திலே நாம் நினைத்து கொண்டிருப்போம், நாம் நன்றாதான் இருக்கிறேன், அவன் தான் வரல, அதனால் நான் போகல அப்படின்னு நினைப்போம். ஆனா கடவுள் அப்படி இல்லை. நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன்னை காப்பவர் உறங்குவதில்லை. இஸ்ராயலின் கடவுள் கைவிடுவதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை. நீ எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் உன்னை தேடி வந்து அன்பு செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் கிறிஸ்து பிறப்பினுடைய உன்னதமான ஒரு செய்தியாக இருக்க முடியும். எனவேதான் மீகா குறிப்பிடுகின்றார் இன்றைய முதல் வாசகத்திலே, எப்ராய்தா, நீ உன்னுடைய நாட்டிலே சிறியதாக இல்லை, இஸ்ராயலை ஆட்சி செய்யக்கூடியவர் உன்னிலிருந்து தான் வருவார், நீ சிறிய மனிதர் அல்ல என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை தேடி வருகின்ற பொழுது நம்பிக்கையோடு நாம் அவரை எதிர்நோக்க முடியுமா? லூக்கா நற்செய்தியிலே சொல்கிறது, மானிட மகன் மீண்டும் வருகின்ற பொழுது இந்த மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ? நம்பிக்கையை காண்பாரோ? ஆண்டவருக்கே ஒரு சந்தேகமாக விடுகிறது. இன்னைக்கு நம்பிக்கை கொண்ட இனம் குறைந்து வருகின்றது. கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, நற்கருணை மீது நம்பிக்கை இல்லை. ஏனோ தானோ என்று சொல்லி வாழக்கூடிய வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். ஏன் உங்க பிள்ளை பூசைக்கு வரல? நான் வந்துட்டேன் ஃபாதர். உங்க பிள்ளை பூசைக்கு வரல? தெரியல ஃபாதர், சொல்லி பார்த்தாச்சு கேட்கல. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை என்பது ஒருத்தருக்கு மட்டுமல்ல, மாறாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் இணைந்து ஒன்றாக அமர்கின்ற போதுதான் அந்த நம்பிக்கையினுடைய வேர்களானது எல்லா பக்கமும் நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும். அதைத்தான் இன்றைய நாளிலே திருச்சபை எதிர்பார்க்கின்றது. குடும்பம் சாதாரண ஒரு திருச்சபை இல்லை, பயணம் செய்யும் நம்பிக்கையுள்ள ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த குடும்பத்திலே நம்பிக்கை இலையோடு இருக்கிறதா, நம்பிக்கை வேரோடு இருக்கிறதா சிந்திக்கக்கூடிய காரணங்களாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே வாசிக்கின்றோம். எலிசபெத் அம்மாள் குறிப்பிடுகின்றார், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொல்கின்றார். ஜெபம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்பி ஜெபிக்க வேண்டும். ஜெபிச்சுட்டு நம்பக்கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்பி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் எப்போதெல்லாம் வேண்டுதல் செய்ய வருகிறீர்களோ அப்பொழுது உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது என்று நம்பி ஜெபியுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். நம்பி ஜெபிக்க வேண்டும்.
அதனால தான் பார்க்கிறோம், அன்னை மரியாள் இந்த எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற பொழுது எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு சொல்கின்றார், ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று குறிப்பிடுகிறார். இன்னைக்கு நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா நாமும் பேறு பெற்றவர்கள். நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் எல்லோருமே ஆசி பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் தன்னுடைய மீட்பின் வரலாற்றிலே எத்தனையோ கதாபாத்திரங்களை அவர் தேர்ந்தெடுப்பதை பார்க்கின்றோம். அரசர்களை தேர்ந்தெடுத்தார், இறைவாக்கினர்களை தேர்ந்தெடுத்தார். ஆனால் தேர்ந்தெடுத்த கதாபாத்திரங்களிலே மிகவும் முக்கியமான கதாபாத்திரம் நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள். அன்பு தாய் அன்னை மரியாள். மீட்பின் வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் அன்னை மரியாளை எழுதாமல் மீட்பின் வரலாற்றை நாம் முடிக்க முடியாது. கடவுளே நின்று இதோ என் மகனை உன்னுடைய வயிற்றில் சுமந்து கொள் என்று சொல்லி அன்னை மரியாளிடம் கேட்ட அந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் புறக்கணித்து விட முடியுமா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்ட அந்த நிகழ்வு கற்பனையிலே சிந்தித்து பார்க்க முடியாது, கனவிலே நினைத்து பார்க்க முடியாது. எப்படி ஒரு ஆணின் துணை இல்லாமல், ஒரு கணவரின் துணை இல்லாமல், அதே நேரத்திலே தாம்பத்திய உறவு இல்லாமல் ஒரு கன்னிப்பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. சாத்தியமே கிடையாது. இந்த உலகத்திலே சாத்தியமே கிடையாது. வயதான பெண் பிள்ளையை பெற்றெடுப்பது என்பது இந்த உலகத்திலே சாத்தியம். ஆனால் கணவனை அறியாமல், ஆணின் துணை இல்லாமல், தாம்பத்திய உறவிலே ஈடுபடாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது கடவுளால் மட்டுமே முடியும். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதைத்தான் நம்பணும் நம்ம. அன்னை மரியாள் அதைத்தான் நம்பினாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் அடையாளம் கேட்டார். இது எங்கனமாகும், நான் கன்னியாயிற்றே. பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், எப்போதெல்லாம் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு கதாபாத்திரங்களிலே காட்சி கொடுக்கின்ற பொழுது உடனடியாக அவர்கள் கேட்பார்கள், ஒரு அடையாளத்தை கொடுங்க ஆண்டவரே, ஒரு அடையாளத்தை கொடுங்க. அடையாளம் என்ன அடையாளம்? பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், எசேக்கியா மன்னன் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கின்றான். இறைவாக்கினர் வருகின்றார், வந்து சொல்கிறார், உன் வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்திரு, நீ சாக போற. வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திரு, நீ சாக போறேன்னு சொல்கின்ற பொழுது இந்த எசேக்கியா மன்னன் செய்த காரியம் என்ன? சுவற்றை பார்த்து அழுது கொண்டிருந்தான். தனது முகத்தை சுவத்தை நோக்கி திருப்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தான். ஆண்டவர் மனம் இறங்கினார். ஆண்டவர் சொன்னார், நான் உன் குரலை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் வாழ்நாளை 15 ஆண்டுகள் நீட்டிக்கச் செய்வேன் என்று கேட்டார். உன்னை இந்த எசேக்கியா மன்னன் கேட்ட நிகழ்வு என்ன தெரியுமா? அடையாளத்தை கொடும், அடையாளம் வேணும். நீர் 15 ஆண்டுகள் எனக்கு கூட்டி கொடுத்திருக்கிறீர் என்பது உண்மை என்றால் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடு என்று கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய நிழல் மாறி வருகிறது என்று சொன்னார். உன்னுடைய நிழல் மாறி வருகிறது, அதான் அடையாளம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கும் இது ஒரு கடினமான ஒரு வெளிப்பாடுதான். கன்னி குழந்தையை பெற்றெடுப்பது என்பது ஆகுமா? ஆகாது. ஆனால் கடவுளால் எல்லாம் ஆகும் என்பது தெரியும். ஆனால் எனக்கு அடையாளம் வேண்டும் என்று சொன்னபோது ஆண்டவர் ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். என்ன அடையாளம்? உம் உறவினரான எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரிக்கிறார். கருவுற இயலாதவன் சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். இதை விட பெரிய அடையாளம் என்ன வேணும்? உடனே அன்னை மரியாள் சொல்கிறார், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே ஒரு அடையாளத்தை கொடுப்பார். ஆனால் அந்த அடையாளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஜெபம் மேலோங்கி இருக்கிறதா? அந்த அடையாளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு என் நம்பிக்கை உயர்ந்திருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. இன்றைய நாளிலே மிகப்பெரிய மைய சிந்தனையாக நான் இதை பார்க்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தேடிட்டு இருக்கோம். மகிழ்ச்சி எங்க கிடைக்கும்? கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா மகிழ்ச்சி கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு அம்மா அப்படிதான் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நாடகம் சீரியஸா ஓடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல முகம் சுருங்கி போச்சு. என்ன அப்படின்னா, கரண்ட் போயிட்டு ஃபாதர், கரண்ட் போயிட்டு அடுத்து என்ன நடக்கும்னு தெரியல, அவ்வளவுதான், சுருங்கி போச்சு. இன்னைக்கு பார்க்குறோம், வாழ்க்கையில மகிழ்ச்சியை தேடுறோம். ஆனா மகிழ்ச்சி என்ன செய்யல, நம்முடைய வாழ்க்கையில நிலைச்சு நிக்கல. மகிழ்ச்சியா இருக்கணும், கொஞ்ச நேரம் சேர்ந்து தண்ணி அடிச்சா சரியா போயிடும், போதை தெளிஞ்ச பிறகு திரும்ப வீட்டுக்கு தான் வரணும், வேற வழி இல்லை. மகிழ்ச்சி எங்க இருக்கு? நிலையான மகிழ்ச்சி எங்க இருக்கு? இந்த உலகத்துல மனிதன் குறைவான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்குள் தான் மகிழ்ச்சி. ஒண்ணுமே இல்லாட்டா கூட என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அபகூக் இறைவாக்கின்னு சொல்கிறார், என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, வயல்ல தானியம் இல்ல, ஆட்டுக்கிடையில ஆடு இல்ல, மாடு இல்ல, திராட்சை தோட்டத்துல பழங்கள் இல்ல, ஆனாலும் ஆண்டவருக்குள் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அந்த மகிழ்ச்சி தான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி. அப்ப தேட வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவரை தேடி அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நமக்கு வாசகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ மகிழ்ச்சியா இருக்கணுமா, அன்னை மரியாளுடைய கரங்களை பிடித்துக்கொள் என்று சொல்லப்படுகிறது. நீ அன்னை மரியாளுடைய கரத்தை பிடித்து கொண்டால் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி கொடுப்பது யாரு? அன்னை மரியாள் அல்ல, மாறாக அன்னை மரியாளுடைய மகன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எங்கெல்லாம் அன்பு தாய் செல்கிறாளோ அங்கு அவள் தனித்து செல்வதில்லை, மாறாக தன் மகன் இயேசு கிறிஸ்துவையும் அழைத்து செல்கிறார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு எடுத்துக்காட்டு அதுதான். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6வது மாதம். கொண்டாடி இருக்க வேண்டாமா? இவ்வளவு நாள் குழந்தை இல்லை, வயசாகி போச்சு, கொண்டாடி இருக்க வேண்டாமா? கொண்டாட முடியல. ஏன்? வயிற்றுல இருக்கிறது குழந்தையா என்னன்னு தெரியல. செக்கரியாவுக்கு வானதூதர் வந்து சொன்னாரு. சொல்லிட்டு என்ன செஞ்சாரு? வாயை கட்டி போட்டு போயிட்டாரு. உண்மையிலே இது நடக்குமா? ஏன்னா செக்கரியாவுக்கு எந்த அடையாளமும் கொடுக்கப்படவில்லை, வாயை அடைத்தது தவிர அவரால் பேசக்கூட முடிந்திருக்காது. ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை உதவி செய்ய ஓடினால், விரைந்தால், அவள் உதவி செய்தாள். அப்படி உதவி செய்கின்ற பொழுது அங்கு மகிழ்ச்சி பரிமாறப்படுகின்றது. வாழ்த்து சொல்கின்ற பொழுது அந்த வாழ்த்து வழியாக மகிழ்ச்சி பரிமாறப்படுகிறது. எனவேதான் சொல்கிறார், என் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. ஏன்னா நீ மட்டும் வரல, நீ வந்திருந்தா எனக்கு உதவி செய்ய தான் வந்திருப்பேன்னு தெரியும். ஆனா நீ வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவையும் அழைத்து வந்திருக்கிறாயே, இந்த உலகத்தினுடைய நிறைவான மகிழ்ச்சி என் ஆண்டவர் இயேசு. இந்த உலகத்திலே நிம்மதியை கொடுக்கக்கூடியவர் என் ஆண்டவர் இயேசு. இந்த உலகத்திலே நிலையான அமைதியை கொடுக்கக்கூடியவர் என் ஆண்டவர் இயேசு. அவரை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்க, அதனால என் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளிற்று என்று பாடுகிறாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் காரணியாக அன்னை மரியாளை கொடுத்திருக்கின்றார். அதனாலதான் என்ன செய்யறோம், மாதாவினுடைய பிரார்த்தனையில் என்ன செய்யறோம், எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே என்று பாடுறோம். எதுக்கு எங்கள் மகிழ்ச்சியின் காரணம் என்ன? நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் இயேசுவை கூட்டிட்டு வந்துருத. சாதாரண ஒரு காரியம் கிடையாது. எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் இயேசுவை அழைத்து கொண்டு வருகின்றாய். அதே நேரத்திலே இந்த மகிழ்ச்சி என்பது தூய ஆவியாருடைய கனிகளில் ஒன்று. தூய ஆவியாருடைய கனிகளுக்காக நாம் எத்தனை தடவை ஜெபிக்கிறோம்? அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, அடக்கம், பரிவு, நன்னயம், சாந்தம், விசுவாசம் என்று சொல்லி இந்த தூய ஆவியின் கனிகளுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமே. அந்த தூய ஆவியினுடைய கனிகளை பெற வேண்டும் என்றால் அன்னை மரியாளை உற்று பாருங்கள். அன்னை மரியாளை உற்று பாருங்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எலிசபெத் அம்மாளுடைய வாழ்விலே மகிழ்ச்சி அன்னை மரியாள் வழியாக வந்தது. இரண்டாவதாக யோவான் நற்செய்தி 2 நாம் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி 2 கானாவூர் திருமணத்தை பற்றி நாம் வாசிக்கின்றோம். இந்த கானாவூர் திருமணத்திலே அன்னை மரியாளும் அவருடைய அன்பு மகன் இயேசுவும் சீடர்களும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். ஆனா யாருக்கு தெரியும் ரசம் தீர்ந்து போச்சுன்னு தெரியும்? இயேசுவுக்கு தெரியாது, சீடர்களுக்கு தெரியாது. ஆனால் அன்னை மரியாளுக்கு தெரியும். அன்னை மரியாளுக்கு தெரியும். யாரும் சொல்லல. தான் குறிப்பால் உணர்ந்து, ஐயோ இந்த குடும்பத்துல ரசம் தீர்ந்து போய்விட்டது, அசிங்கமா போய்விடும். எனவே அவர் என்ன செய்தால், தன் மகனிடம் சென்று, மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்னாள். அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷத்திற்கு காரணியாக இருந்தவள் நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள். சாதாரண தண்ணீர் இயேசுவினுடைய வல்லமையினால் அங்கு சுவை மிகுந்த திராட்சரசமாக மாறுகிறது.
அன்னை மரியாள் அழைக்கப்பட்டால் இயேசுவும் அங்கு சென்றாள் என்பதுதான் உண்மை. அதே போல வாசிக்கின்றோம், திருத்தூதர் பணிகள் நூலிலே வாசிக்கின்றோம், எல்லா சீடர்களும் பயந்து ஓடிவிட்டார்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்று விட்டார்கள், இனி நம்மளையும் பார்த்தால் அறைந்து விடுவார்கள், கொன்று விடுவார்கள் என்று சொல்லி திக்கு திசை மாறி பறந்து போய்விட்டார்கள். ஆனால் அன்னை மரியாள் மட்டுமே அவர்கள் எல்லோரையும் ஒன்றாக அழைத்து மீண்டுமாக ஒரே கூட்டிலே சேர்த்தார். அன்னை மரியாள் சீடர்களோடு ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதுதான் தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்து அக்கினியால் அனைவரையும் ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கின்றோம். நம்முடைய சந்தோஷத்தின் காரணியாக நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள் இருக்கின்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அன்னை மரியாளை போல நாம் ஒவ்வொருவருமே வாழ வேண்டும். மகிழ்ச்சி எப்போ ஒட்டிக்கணும் அப்படின்னா, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இருக்கின்ற பொழுது. இந்த நாளிலே எலிசபெத்தம்மாள் சொல்லக்கூடிய நிகழ்வு, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், நீ ஆசி பெற்றவர். ஏன்னா உன்னை போல யாரும் இந்த உலகத்துல இல்லை, பாவம் இல்லாம யாரும் பிறக்கல, நீ கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்டவள், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவேன். அந்த வார்த்தைக்கு நீதான சொந்தக்காரி. இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பாள் என்று சொல்லி எசாயா இறைவாக்கினர் முன்னறிவித்தாரே, அந்த வார்த்தைக்கு நீதானே சொந்தக்காரி. இப்போது கடவுள் உன்னிடம் கேட்டிருக்கிறாரே, அவளை வயிற்றிலே இதோ இயேசுவை சுமந்திருக்கிறாயே, நீ எவ்வளவு பேறு பெற்றவள் என்பதை குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அது மட்டுமல்ல, எலிசபெத்தம்மாள் மனம் திறந்து சொல்கின்றாள், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? எலிசபெத்தம்மாள் ஏற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான காரியம். இன்னைக்கு ஆண்டவருடைய தாயா நாம சண்டை போட்டுட்டு இருக்கோம். வானதூதர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அருள் நிறைந்தவளே வாழ்கன்னு சொல்லிட்டாரு. எலிசபெத்தம்மாள் தூயாவியார் ஆட்கொள்ளப்பட்டு பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றன்னு சொல்லியாச்சு. அது மட்டுமல்ல, என் ஆண்டவரின் தாய் என்ன வர நான் யார் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நம்பிக்கையின் தாயாக இருக்கக்கூடிய அன்னை மரியாள் பயணித்த அந்த பயணத்தை நாம் தொடர்வோம். நம்பிக்கையோடு நாம் செல்வோம். ஆபிரகாம் முன்பின் தெரியாத ஒரு இடத்திற்கு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு சென்றார். நம்பிக்கையின் தந்தையாக இருந்தார். இன்று நமது குடும்பத்தில் பெற்றோர்களை நாம் ஒவ்வொருவருமே நம்பிக்கையின் பெற்றோர்களாக இருக்க முடியுமா? நம்பிக்கையை ஊட்டக்கூடிய பெற்றோர்களாக நம்மால் மாற முடியுமா? குடும்பம் என்பது நம்பிக்கை என்னும் வேர்களால் சூழ்ந்திருக்க வேண்டும். எப்படி ஒரு மரத்திற்கு வேர் முக்கியமோ அதே போல குடும்பத்திற்கு நம்பிக்கை கலந்த ஜெபம் முக்கியம். அந்த வேர் வழியாக அது நிறைவான தனக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்ளும், நீரை தேடி பெற்றுக்கொள்ளும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே எதெல்லாம் குறைவுபட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது அதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அத்தகைய ஆசீர்வாதத்துக்காக மன்றாடுவோம்.